சரி,
டெய்லி நம்மளாம் ஒன்னா சேர்ந்துட்டு இருக்கோம்.
ஏனென்றா இரு தாய் தவறு, இரு தாய் பசங்க இருந்தாலும், இரு தாய் பசங்க இருந்தாலும் ஒரு தாய் பசங்களை சேர்ந்துக்கிட்டோம்.
அதனால உனக்கு மன்னிப்பு.
ஓ மன்னிப்பு.
ஆமா, நல்ல சாப்பாடு, எந்த குறையும் இல்லாத சாப்பாடு.
ஆமா சரி
அது மட்டும் இல்ல, ஒரு நாடகாரங்க ஒரு மாவாளை கொடுத்துருக்காங்க.
சரி, அது கொடுத்துருக்காங்க.
ஆமா, நீ யாரும் சாப்பிடல, பையில வச்சுக்கிறீங்க, பையில வச்சுக்கிறீங்க எல்லாரும்.
சரி சரி, சாப்பிட காலை சாப்பிடலாம். சரி
இப்படி எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு சந்தோஷமான கிராமத்துல மக்கள் எல்லாம் சந்தோஷமா பாக்குற நேரத்துல ஊருக்கார கேவலப்பட்டு பேசுறது நியாயமா?
சரி சரி, ஆமா. ஓ சொன்னது தப்பு, சொன்னது தப்பு.
நாய் இருக்குமா? ஆமா,
சரியா? இதுக்கு 12 டசன் அடிச்சு அடிச்சாலும் தகாது. 10 வருஷம் உள்ள போட்டாலும் ஜெயில தகாது. அந்த மாதிரி வார்த்தை பேசுறேன்.
ஆமா,
உங்ககிட்ட இருந்தா தானே வாழு.
வரவில்லை வரும்.
சரியா? 9 9 ஊருக்காரன் ஊர் வார்த்தையாக 9 சொல்லிட்டேன்.
ஆமா,
9 9 ஊரு கவுண்டர் 9 சொல்லிட்டேன். அதுக்கு விட என்ன தெரியுமா? ஐயா 9 9 ஊருக்காரங்க 9.
தெரியலையே.
சரி, நான் சொன்ன வார்த்தை புரிஞ்சுதா?
9 9 அதிகம் பண்றேன். நமக்கு இங்க பாரு, நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 25-30 பேர் கிட்ட நமக்குள்ள 1008 பிரச்சனை இருக்கும்.
சரி இருக்கும்.
வந்த வீட்டெல்லாம் அதிகம் பண்ணாதீங்க.
சரிங்க.
ஆனா நான் அப்புறம் நான் எனக்கு கெட்ட கோவம்.
அப்படின்னா 9ன்னா 9, நம்ம கரகம் 9
நமக்கெல்லாம் 9
இல்லை, நீங்க 9, நம்ம கரகம் 9.
நமக்கு கிரகம்.
நம்ம கரகம், நம்ம கரகங்க, நம்ம கரகம்
ஓ, நவகிரகம். ஓ, பாரு, எல்லாம் விவரமா பேசுறியா? 9னா 9, நவகிரகம் 9, 10 10
9. ராவண தலை 10,
ராவணனுடைய தலை 10.
ராவண தலை 10.
1ன்னா 1,
அது விட்டு விட்டு அப்படியே கிடக்கும். சரியா? பாக்கி எடுத்து நின்று போடாத,
10 போய் பாட்டு பண்ணாலும் 10 முடிச்சா 10 வரைக்கும் இருக்கணும்.
போகக்கூடாது. சரிங்களா? சரிங்களா? ஏய், ஆம்பளைக்கு 9 வாசப்படி. ஆம்பளை பிறந்தவங்களுக்கு 9 வாசப்படி.
இந்த ஆம்பளை நான் பேச விட்டுரும் பெரிய தலைவலியா இந்த ஆம்பளை 9 வாசம் அப்படியே ஒரு வீடு பெரிய பில்டிங் கட்டுறாங்க, அது பக்கத்துல ஒரு 3 வாசம் தான் வச்சுருக்காங்க.
பொம்பளைக்கு 11 வாசப்படி. சரி, அப்படிங்களா?
ஆம்பளை எப்படி 9 வாசம் பொம்பளை எப்படி?
11 வாசப்படி.
சொல்லுங்க.
சரி, நான் சொல்ல சொல்ல ரெண்டு கால் ஓட்டை.
அது வாசையா? நான் என்ன நினைச்சேன், தேன் கூடு கட்டுறதுக்கு ஓட கொடுக்குறாங்க.
தம்பி, போக போக வச்சிக்கலாம். நான் சொல்ற வார்த்தை மட்டும் சொல்லி கேட்கணும்.
சரி, சரிங்க சரிங்க சொல்லுங்க.
நீங்க எண்ணிக்கணும் சரியா?
சரி.
ரெண்டு காது ஓட்ட 2, ரெண்டு மூக்கு நாக்கு 2, ரெண்டு வாய ஒண்ணு.
2 2 இப்ப மாட்டிட்டு
எண்ணிக்க பாருங்க, எண்ணி ஒண்ணு. சரியா?
2 கால் 2 மூக்கு 2, மொத்தம் 4 ஆச்சு.
4, ஒரு வாய் ஒண்ணு, வாய் ஒண்ணு, 5, ரெண்டு கண் நேத்திரம்
வாய் 2 நீங்க 1 5 5 5 2 எத்தனை 5 2 எத்தனை எங்க பையன் நமக்கு கேட்கறதுக்கு ஆளுங்க எல்லாம் பின்னாடி வந்து 5 2 7
7, முன்னாடி வாசப்படி ஒண்ணு,
9 சரி 8 8 9.
பின்னாடி வாசப்படி ஒண்ணு. சரி, ஆம்பளை கரெக்டா 9 வந்துச்சுங்களா? 9 வாசப்படி வந்துச்சு ஆம்பளைங்களுக்கு.
9 ஆம்பளைக்கு. சரி,
லேடிஸ்க்கு 11 வாசப்படி சொன்னேன்.
எப்படி?
எப்படின்னா 10 மாதமாக வாடாத பயிர் வளர்த்த மர சமயம் குழந்தை பெற்றிருக்கிறாங்கல்ல, குழந்தை பெற்றுட்டா போதுமா?
ஒரு தாய் ஆமா, எப்படி வளர்க்கணும்.
வளர்க்கணும். அதுக்கு என்ன வேணும்?
பால் வேணும்.
பால் வேணும். எங்க போக பாலுக்கு தாய்ப்பால் கொடுக்கணும்.
யோ, இந்த பால் இப்பெல்லாம் ஆப்பா பால் கொண்டு வந்துச்சு.
சரி, ஆமா, மாட்டு பால் வாய்ப்படாது.
ஊருக்கு ஊருக்கு பால் பால் மாடு வச்சுக்கிறேன். மாட்டு பால் வாங்கி வந்து கொடுப்போம். ஆ
சரியா? ரெண்டு கணத்துல வருது பாரு, ரெண்டு வாக்குப்படி.
தாய்ப்பால் கொடுக்கணும்.
இப்போ சரியாயி போச்சா?
மொத்தம் 11 வந்துருச்சுல.
11 வந்துருச்சு. ஆம்பளைக்கு என்னைக்கு இருந்தா பொம்பளை வந்து ஒரு ஜீரோ மட்டும் தான் ஏறும், ஆம்பளைக்கு ஒரு ஜீரோ கம்மி தான் இருக்கும்,
ஆ ம் ஆ கம்மிதானா?
தாண்டப்பட்டு இருக்கும். சரி,
சரி ம்
அதே டில்லியில் கூடுவது சபை பாராளுமன்ற சபை, மெட்ராஸில் கூடுவது மகாநாடு சபை, இன்று கூடுவது என்ன சபை இது?
ம் ஆ ஆ ம் என்ன சபை?
என்ன சபை இது?
இது மக்கள் சபை.
மக்கள் சபை.
ஆமா
இந்த மக்கள் அம்மா அம்மா இருக்கிற மூணு கேட்டதுனால போறதில்ல. மக்கள் சபை எதற்காக கூடி இருக்குது?
இல்லையா? வெளியூர் உரமுறைகள்லாம் வந்திருக்காங்க.
சரிங்க.
உரமுறைகள்லாம் திருப்தியா சாப்பிட்டுருக்காங்க.
ஆமா.
அவங்க என்ன பண்ணாங்க பார்க்கலாம்னு வந்திருக்காங்க.
ஓ, சரி, அது அப்படியே சரி. பின்னாடி என்ன? அது என்ன?
அது குழந்தைங்க தூக்கத்துக்கு போகுது.
சரி, இன்னும் ஒண்ணு, ஒண்ணு மெக்கூச்சி அடிக்கிறான், ஒண்ணு படு. அது எது என்ன ஆகுது? அது என்ன பொருள்?
அது மியூசிக் வரும்,
சவுண்டு வருதப்பா.
சவுண்டு வருது.
சரி, நீ யாருப்பா?
அது என்ன? நான் ஒரு கூத்தாடி.
கூத்தாடி. இந்த கூத்தாடி என்ன கூட்டாள போதா?
நாங்கெல்லாம் ஆட்டக்காரங்க.
ஓ, தடி எடுத்த ஓடிடுங்களா?
நாங்க நாடகம் விட்டுவாங்க.
ஓ, முக்கியம். இந்த மட்டப்படி சந்தையில, மாடப்படி சந்தையில, குட்ரா குட்டு சந்தையில வித்து கோழி வச்சுறா நீ.
நாங்க நாடகக்காரங்க.
ஓ, நாலு காரு நாலு பேர் தான் ஜென்மம் அப்படின்னு. ஓஹோ, நீ திருவாத பாடக அந்த அந்த வேலையை உங்களால
நாடகக்காரங்கள எப்படி சொல்றாரு? எதுக்குன்னா என்னையா எப்படி சொல்றது? நாங்கெல்லாம் கவி மாணவர்.
சபை மாணவர். இந்த மரத்திலிருந்து அந்த மரத்துக்கு போறீங்களா நீங்க?
ஆமா. இந்த மாட்ட போறது நிறைய தெரியுது. இந்த பார்த்தோம்னாலும் போற மாதிரி கிடையாது. நாங்க அதாவது ஒரு மனிதனுக்கு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் சுயமா கவி கட்டி ஒரு பாட்டு பாடக்கூடிய கூத்தாடிகள்.
சரி, ஆமா. கூத்தாடி, கூத்தாடிகளா நாடகதாரிகளா?
ஆமா, நாடகதாரிகள்.
நாடகதாரி. இந்த நாடகத்துக்கு ஆண்கள் எத்தனை, பெண்கள் எத்தனை?
32 ஆம்பளைங்க, ஒரே ஒரு பொண்ணு.
ஆமா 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 ஆமா. ஒரு குடும்பத்துல ஒரு பொம்பளை வச்சு வாழ்க்கை செய்ய முடியல.
ஓ பாரியா, வாழ்றவங்க வாய்மலை பக்கு பக்கு ஆச்சுங்க.
ஏங்க நீ சொல்ற அந்த மாதிரி வார்த்தை நல்லா இருக்குதப்பா. 16 ஆம்பளைங்களுக்கு ஒரு 32 ஆண்களுக்கு ஒரு பெண் என்ன வேலை செய்ய பாவம்?
16 இல்ல 32.
எப்படி அந்த
அதாவது 32 ஆம்பளைன்னு சொன்னா ஒரு பெண்ணுன்னு சொன்னியா, அந்த பெண்ணாகப்பட்டவள் ஒரு மனுஷனுக்கு
ஆமா ஆமா.
வாய் இருக்கு இல்லையா?
ஆமா.
வாய்க்குள்ள ஒரு நாக்கு இருக்கு இல்லையா?
நாங்க இருந்து
அந்த நாக்கு இல்லைன்னா நம்மளால பேச முடியாது.
பேச முடியாது.
ஆமா, அதுதான் ஒரு பெண்ணு.
பெண்.
32 ஆம்பளைங்க சொன்ன இல்லையா?
ஆமா.
கீழே 16, மேல 16, 16 பல்லு இருக்கு.
ஆமா.
அந்த 16 பல்லு யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க திறமைசாலி.
அப்படிங்களா? சரி.
ஆமா, ஒரு பல்லு குறைஞ்சு போயிட்டோம்னா திறமை குறைஞ்சவங்க.
குறைஞ்சிங்க.
உங்களுக்கு 36, அதாவது 32 பல்லு மொத்தம்.
சரி. ஆமா.
அதுல அந்த பெண்ணுன்னு சொல்லக்கூடிய சரஸ்வதி நாக்கு மட்டும் இல்லைன்னா உன்னால எதுவும் பேச முடியாது.
ஆமா. சரி.
சரி, நாக்கு இழுத்து பிடிச்சிட்டு நான் சொல்ற மாதிரி பேச முடியுமா உன்னால?
ஏன் எனக்கு தெரியாது, சும்மா
ஆமா, நிறைய படிச்சிருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
என்னையா படிச்சா என்னோட படிச்சு மாதிரி இந்த தமிழ்நாட்டிலே யாரும் படிப்பு கிடையாது.
என்ன படிச்ச நீ? படிச்சு படிப்பு. ஆஹா, பயங்கரமா படிச்சிருக்கிற.
அந்த மாதிரி படிப்பு, பயங்கரமான படிப்பு.
என்ன படிப்பு?
1ஆம் கிளாஸ்லயே 9 வருஷம் படிச்சு திருப்பி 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 இந்த வர பத்து போர்டு படிக்க தெரியல.
கண்டிப்பா. நம்ம கேமராக்காரர் கூட சொல்லிட்டாரு, அவர் பிஏ எல்பிஜி மேல படிச்சிருக்காரு.